ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு செய்யலாமா? அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அடுப்பு மிதமான தீயில வச்சுக்குவோம். கொஞ்சம் பாத்திரம் சூடான உடனே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே கடலெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அது தாராளமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வெந்தயம் சீரகம் சேர்க்குறேன். தனித்தனியாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்தயம் நல்லா வாசனை வரும், பொன்னிறமாக வந்து வாசனை வரும், சீரகம் கொஞ்சம் வெடிக்கும். அந்த நேரத்தில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேருங்க, நல்லா கம கமன்னு ஒரு வாசனை வரும். இப்போ இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சிலர் வந்து வெங்காயம் தக்காளியை தட்டி போடுவாங்க, மிக்சியில் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு போடுவாங்க. இன்றைக்கி நான் வந்து இதை இப்படி தான் போடுறேன். இப்போ இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நம்ம வதக்கி விடுவோம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வாடணும். இப்போ இந்த நேரத்தில் ஒரு பிஞ்ச் ஆஃப் பெருங்காயம் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கூடவே உப்பு, சுவைக்காக உப்பு. வெங்காயம் வதங்கும் போது நம்ம உப்பு ஏன் சேர்க்கிறோம்னு நான் நிறைய அடிக்கடி சொல்லியிருக்கேன். வெங்காயத்துக்கு ஒரு சுவை தரும், கூடவே வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இதை டிரான்ஸ்பெரண்ட்டாக வரும் வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நிறம் மாதிரி நல்ல ஒரு வெங்காயத்துக்கு டிரான்ஸ்பெரண்ட் கலர் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நல்ல ஒரு பழுத்த தக்காளி அதையும் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் பாருங்கள் நல்லா வதங்கி ஒரு கூட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள். நீங்கள் குழம்பு தூள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதையும் தாராளமாக சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக. ஓகேயா? இப்போ இந்த தூளை நான் வந்து எண்ணெயோடு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி கொடுத்துட்றேன். அப்போ அந்த பச்சை வாடை போய் நல்ல வாச மணம் அதிகமாக வரும். ஓகே, இப்போ ஒரு எலுமிச்சை சைஸ் புளி அதை நல்லா கழுவி கரைச்சி ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கு, அதை சேர்த்துக்கலாம். பால், இது தேங்காய் பால் வந்து தண்ணி பால், ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காயில் அதை 2 பாலாக எடுத்துக்கோங்க. முதல் பால் தனியாக வச்சுருங்க, தண்ணி பாலை இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுத்துருவோம். இப்போ இது நல்ல கொதி வரணும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, பிறகு பார்த்துட்டு நம்ம தேவைன்னா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்து நம்ம எண்ணெயும் பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம் இல்லையா முதல் தேங்காய் பால், அதை சேர்த்துருவோம். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம முட்டைகளை உடச்சி ஊற்றலாம். முட்டையை டைரெக்டாக இப்படியே கழுவிட்டு இதுக்கு மேலே வச்சு உடச்சி ஊற்றுவோம். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இதை முட்டையை உடச்சி ஒரு டம்ளரில் வச்சுட்டு அந்த டம்ளர்லேருந்து நீங்கள் டிரெக்டாக ஊற்றலாம், பயம் இல்லாமல். இல்லைன்னா இந்த மாதிரி உடச்சி போடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு நான் வந்து ஒரு 4 முட்டை சேர்த்துருக்கேன். ஓகேயா? இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த முட்டைகளை மெதுவாக இந்த கரண்டி வச்சு அடி ஊன கொஞ்சம் தள்ளி விடுங்க, நகர்த்தி விடுங்க. இப்போ நம்ம முட்டை நேராக போடும்போது சம்டைம்ஸ் அது பாத்திரத்தோட அடியில் போய் உட்காந்துட்டு அடிபாகம் கொஞ்சம் அடி பிடிச்சிட பார்க்கும். அதனால் இந்த ஸ்டெப். ஓகேயா? இதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுருங்க, முட்டை கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த முட்டை இப்போ நம்ம திருப்பி விடுறோம். கொஞ்சம் மெதுவாக அதை இந்த பக்கம் மறுபக்கம் திருப்பி விடுவோம் இந்த மாதிரி. ஓகேயா? பாருங்கள், முட்டை உடையாமல் வந்திருக்கு. அப்போ நம்ம குழம்பு சக்ஸஸ்ஃபுல். ஓகேயா? ரைட். இப்போ 4 முட்டையும் நான் நல்லா திருப்பி விட்டுட்டேன். இது அப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருவோம். அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ அந்த சூட்டுலேயே இது வந்து அந்த பக்கம் கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். கூட நேரம் வேக விட்டுட்டிங்க அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆயிரும் முட்டை. கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் தான் முட்டை வேகிற டைம். பாருங்கள், எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. அழகாக இருக்கு இல்லையா? பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, தேன் மாதிரி இருக்குது குழம்பு. கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா நீங்கள் போடுங்க, என்கிட்ட இல்லை, அதனால் அந்த ஸ்டெப் இல்லை. பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.